தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு இரண்டு புதிய தேர்தல் ஆணையர்களை குடியரசுத் தலைவர் நியமித்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். புதிய தேர்தல் ஆணையர்களாக ஞானேஸ்வர் குமார், சுக்பீர் சிங் சாந்து ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். புதிய தேர்தல் ஆணையர்களை நியமித்த அரசாணையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. புதிய தேர்தல் ஆணையர்களை நியமித்த அரசாணையை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையர்களாக இருவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். புதிதாக நியமனம் செய்யப்பட்ட அந்த இருவரின் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு இரண்டு புதிய தேர்தல் ஆணையர்களை நியமித்து குடியரசுத் தலைவர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். புதிய தேர்தல் ஆணையர்களாக இருவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். ஞானேஸ்வர் குமார், சுக்பீர் சிங் சாந்து ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர்.